அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு, அவசரமான பதிவு, அவசியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று நமக்கு ஏப்ரல் மாதத்தின் மூன்றாம் தேதி, பங்குனி மாதத்தின் இருபதாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறது குரு பகவானுக்கும் குபேரருக்கும் உரிய ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய சஷ்டி திதியானது இருக்குது. அதுவும் வளர்பிறை சஷ்டி. வளர்பிறை சஷ்டி அப்படிங்கிறது நம்மளுடைய வளமான வாழ்க்கைக்கு என்னென்ன வெள்ளம் வேண்டுமோ அதையெல்லாம் நம்ம முருகப்பெருமானிடம் கேட்டு பெற வேண்டிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய இந்த சஷ்டி திதிங்கிறது தனி சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். ஏன்னா பங்குனி மாதம் அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு மிக மிக உகந்த மாதம். ஏன்னா இந்த மாதத்தில் தான் சிறப்பு வாய்ந்த பங்குனி உத்தரமும் வரும். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் பங்குனி உத்தரம் பதினோரு நாட்கள் விரதம் இருக்கும் முறை குறித்தும், ஆறு நாட்கள் விரதம் இருக்கும் முறை குறித்தும், அந்த நாட்களில் செய்ய வேண்டியது செய்யக்கூடாததுன்ட்டு தனி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். டைம் கிடைக்கும்போது பாருங்க. இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த வளர்பிறை சஷ்டி திதியானது வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கிறதுனால இதை வந்துட்டு நாம் குபேர சஷ்டி அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் இந்த நாளில் நமக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன் படி கேட்டதை கேட்டபடியே நிறைவேற்றி தரக்கூடிய த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற எண்ணுக்கான போர்ட்டலும் வந்து இருக்குது. அது இங்கே எப்படி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது ஏப்ரல் மாதத்தின் மூன்றாம் தேதி. இங்கே நமக்கு மூணுங்கிற நம்பர் கிடைக்கும். அடுத்தது ஆறுங்க நம் நம்பர் வந்து சஷ்டி திதிங்கிறது ஆறாவதாக வரக்கூடிய திதி இங்கே வந்து நமக்கு கிடச்சிரும். அடுத்தது ஒன்பது அப்படிங்கிற எண் இந்த வருடத்தினுடைய கூட்டுத்தொகையில் நமக்கு கிடச்சிரும். ஏற்கனவே இந்த நாளானது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறதுனால தான் குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருள் வந்து சேர்த்து குளிங்க என்பது குறித்தும், இன்று மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ளே ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான தீப முறை குறித்தும் நேற்றைய பதிவில் வந்து சொல்லியிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் திருச்செந்தூர் முருகப்பெருமானை நினச்சி ஒரு குறிப்பிட்ட ஆறு பொருட்களை ஒன்றாக சேர்த்து வைத்தாலே குபேர சம்பத்து கிடைக்கும், ஐஸ்வர்யம் பெருகும்னு சொல்லி ஒரு தனி பதிவு கொடுத்துருந்தேன். அடுத்ததா இன்னைக்கு மதியம் மூணு மணிலேருந்து நாலு மணி, அதை தவற விட்டவங்க ஆறு மணியிலிருந்து ஏழு மணி, அதையும் தவற விட்டவங்க ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி, இந்த மூன்று நேரத்துக்குள்ளார ஏதாவது ஒரு நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட முறையை வந்துட்டு எழுத சொல்லி ஒரு தனி பதிவு வந்து கொடுத்துருந்தேன். அடுத்ததாக தங்கம் வந்து மலமலன்னு சேர்வதற்கும் பணம் சேர்வதற்கும் இது வரைக்கும் யாரும் சொல்லாத ஒரு அற்புதமான தண்ணீர் பரிகாரம் மதிய வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ இத்தனை பதிவுகள் வந்து நான் போட்டிருக்கிறேன் இல்லையா, இதெல்லாம் நீங்கள் பார்த்து ஒரு சிலது வந்து செஞ்சுருப்பீங்க, ஒரு சிலது வந்துட்டு இன்னும் செய்யாமல் இருப்பீங்க. பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோக்களினுடைய லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள். சரி, பார்த்தாலும் எங்களால் வந்துட்டு செய்ய முடியாதே, ஏன்னா நாங்கள் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம், எங்களால் இன்றைக்கி முருகப்பெருமான் வழிபாடு வீட்லேயும் செய்ய முடியல, கோவிலுக்கும் போக முடியல அப்படின்னு வருத்தப்படுறவங்களுக்காக தான் இந்த பதிவு. எப்போதுமே நம்ம சேனலில் சில விசேஷமான வழிபாடுகள் செய்யக்கூடிய நாட்களில் சூழ்நிலை காரணமாக அந்த வழிபாடு வந்து செய்ய முடியாமல் போனால் அதுக்கு ஈக்குவலான ஒரு பலன் தரக்கூடிய ஒரு மெத்தடு குறித்து வந்து சொல்லிடுவேன். ஏன்னா அதை செஞ்சீங்க அப்படின்னாவே இன்றைக்கி நீங்கள் வழிபாடு செஞ்சுருந்தால், பரிகாரம் செஞ்சுருந்தால் என்னென்ன பலன் கிடைக்குமோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவேன். சரி, அதன்படி பார்க்கும்போது ஒரு அற்புதமான மெத்தட் வந்து இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். அதை தான் நீங்கள் இன்றைக்கி செய்ய போகிறீங்க. இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. மனசு பார்த்திங்கன்னா அப்போ தான் நல்ல ஒரு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். அந்த சமயத்தில் இதை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். இதை வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் செய்யலாம். இல்லை இப்போ நீங்கள் விடுமுறைக்காக அம்மாவுடைய வீட்டுக்கு போயிருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் தான் நைட்டு தங்குவீங்க அப்படின்னா அங்கிருந்தும் கூட நீங்கள் செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு எந்த ஒரு கோடுகளும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட் வந்து நமக்கு தேவைப்படுது. எதுவுமே வந்துட்டு அதில் எழுதி இருக்கக்கூடாது, கோடுகளும் வந்து இருக்கக்கூடாது, பியூராக வந்து இருக்கணும். அது மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. எதுக்காக இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை பயன்படுத்துகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி குபேரருக்குரிய நாளாக இருக்குது. அவருக்கு உரிய நாணயம்னு பார்க்கும்போது அஞ்சு ரூபாய் நாணயம். ஏன்னா இந்த நாணயத்தை பயன்படுத்தி தான் நாம் அவருக்கு அர்ச்சனையும் செய்வோம். மேலும் இந்த அஞ்சுங்கிற எண் பார்த்திங்கன்னா அதிகப்படியான பண வரவை ஈர்க்கக்கூடியது அப்படின்னே வந்து சொல்லலாம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் இந்த காசை வந்துட்டு நீங்கள் கழுவி நல்லா வந்து தொடச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு சிறு துண்டு விரலி மஞ்சள் வந்து தேவைப்படுது. அல்லது குண்டு மஞ்சள் வச்சுருந்தீங்க அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பொங்கலுக்காக பயன்படுத்தின மஞ்சள் ஏதாவது நல்லா காய வச்சு வச்சுருக்கீங்க அப்படின்னா அது இன்னும் சிறப்பு. ஏன்னா நம்ம அதை வச்சு பூஜையெல்லாம் பண்ணியிருப்போம். அப்போ அதனுடைய எனர்ஜி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிக அளவில் வந்து இருக்கும். அதனால் அது மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது கூட நீங்கள் சிறு துண்டு வந்து எடுத்துக்கலாம். எதுக்காக மஞ்சள் வந்து பயன்படுத்துகிறோன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குரு பகவானுக்கு உரிய வியாழக்கிழமையாக இருக்குது. அவருக்கு உரிய பொருள்னு பார்க்கும்போது மஞ்சள். அடுத்தது இது வந்து வசந்த நவராத்திரி. நான் முன்பே சொல்லியிருக்கிறேன் இல்லையா, மார்ச் மாதம் முப்பதாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி வரைக்கும் நமக்கு வசந்த நவராத்திரி வந்து இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே விசேஷமானதுன்னு சொல்லியிருக்கிறேன் இல்லையா. மேலும் இந்த வசந்த நவராத்திரியில் முதலிடம் பிடிக்கக்கூடிய பொருள்னு பார்க்கும்போது மங்களத்தை தருகின்ற இந்த மஞ்சள் தூள் தான். அப்போ நம்ம பூஜைக்காகட்டும் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டு முறைக்காகட்டும் எல்லாத்துக்குமே எவ்வளவு முறை வந்து இந்த மஞ்சள் தூளை வந்துட்டு அதிகப்படியாக யூஸ் பண்ணுறோமோ அவ்வளவு நல்ல பலன்கள் வந்து நமக்கு கிடைக்கும். அதனால தான் இதை வந்துட்டு நான் எடுத்துக்க சொல்கிறேன். மேலும் இது நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். சரி, இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் எங்கள் வீட்டில் வந்துட்டு விரலி மஞ்சளும் இல்லை, குண்டு மஞ்சளும் இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் பொடியாக வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. எங்கள் வீட்டில் அந்த மஞ்சளும் இல்லை அப்படின்னா பூஜை அறையில் பயன்படுத்துகிற மஞ்சத்தூளோ அல்லது சமையல் அறையில் பயன்படுத்துகிற மஞ்சத்தூளையோ வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஏலக்காய் வந்து தேவைப்படுது. இது வந்து உங்களுக்கு நல்லாவே தெரியும். இது பணவசிய சக்தி கொண்ட ஒரு பொருள், மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான பொருள். இப்போ இந்த மூணு பொருள் எதுக்காக மூணுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குரு பகவானுக்குரிய நாளாக இருக்குது. அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது மூணு. மேலும் இன்றைக்கி தேதியும் பார்த்திங்கன்னா மூணு. அப்போ இங்கே ஒரு மூணு, குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமைங்கும் போது இங்கே ஒரு மூணு. இப்போ மூணு மூணு அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து நமக்கு இங்கே அமைஞ்சிருக்குது. அதுக்காக தான் இந்த எண்ணிக்கையில் எடுத்துக்கிறோம். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா பேப்பர், அந்த பேப்பரில் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து நீங்கள் அப்படியே உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுக்கோங்க. மடிக்கவெல்லாம் வேண்டாம். நீங்கள் ஜஸ்ட் அது பேப்பர் வைக்கிறீங்க, அதுக்கு மேலே இந்த பொருட்களை வைக்கிறீங்க. உள்ளங்கையில் இதை வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. இப்போ கண்களை மூடி என்ன கோரிக்கை நிறைவேறணுமோ அதை நீங்கள் மனதார வந்து வேண்டிக்கோங்க. குறிப்பாக பணம் சம்மந்தப்பட்ட வேண்டுதல்னா உங்கள் வீட்டில் நிறைய பணம் சேர்ந்துட்ட மாதிரி நீங்கள் கற்பனை பண்ணி பார்க்கணும். இல்லை வேறு ஏதாவது விஷயம்னா அது நடந்துட்ட மாதிரி வந்து கற்பனை பண்ணி பார்க்கணும். இப்படி செஞ்ச பிறகு இதை நீங்கள் அப்படியே எடுத்து உங்களுடைய தலகாணிக்கடியில் வச்சுட்டு தூங்குங்க. பில்லோ வச்சு படுத்து தூங்கும் பழக்கம் இல்லாதவங்க பாய்க்கடியிலையோ பெட்டுக்கடியிலையோ வந்து வச்சுக்கோங்க. மொத்தத்தில் இது இன்று இரவு முழுக்க உங்கள் தலைக்கடியில் வந்துட்டு இருக்கணும், அவ்வளவே தான். இப்போ நாளைக்கு காலையில் எழுந்த உடனேயும் முதல் வேலையாக இந்த ஏலக்காயாகட்டும், இந்த அஞ்சு ரூபாய் நாணயமாகட்டும், இந்த மஞ்சள் கிழங்கோ அல்லது மஞ்சள் பொடியோ இதை வந்து நீங்கள் அப்படியே அந்த பேப்பரை வந்து மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வந்து வச்சுக்கோங்க. இது எத்தனை நாட்கள் அப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இன்றைக்கி நீங்கள் வச்சிட்டீங்க அப்படிங்கும்போது இப்போ இன்றைக்கி நீங்கள் வச்சிட்டீங்க அப்படிங்கும்போது இப்போ நமக்கு ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி பார்த்திங்கன்னா இந்த நவராத்திரியினுடைய நிறைவு நாள் வரும். அதாவது ஒன்பதாவது நாள் வந்து வரும். அந்த நாளில் இந்த மஞ்சளை வந்துட்டு நீங்கள் ஓடுகின்ற நீர்நிலைகளில் எல்லாம் அல்லது மரம் செடி கொடிக்கு அடியில் வந்துட்டு போட்டு விடலாம். இந்த ஏலக்காயும் நீங்கள் அப்படியே வந்து போட்டுடலாம். இந்த அஞ்சு ரூபாய் நாணயத்தை நீங்கள் வேறு ஏதாவது சுப செலவுகளுக்கு பயன்படுத்திக்கலாம், தான தர்மங்களுக்கு பயன்படுத்திக்கலாம், அல்லது கோவில் உண்டியலில் போடுறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். இது உங்கள் பர்ஸில் இருக்கக்கூடிய இந்த அஞ்சு நாட்களுக்குள்ளாரையே அபரிமிதமான செல்வ செழிப்பு ஏற்படும். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகள் வந்து நீங்கும். நீங்கள் என்ன இதை கையில் வச்சுட்டு கேட்டிங்களோ அந்த கோரிக்கையானது நிறைவேறி இருக்கும். நம்பிக்கையோட செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.